Maadi Thottatthil இருக்கிற சம்மங்கி செடிகளில் தொடர்ந்து நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஃப்ரீ homemade fertilizer ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சம்மங்கி பூச்செடியில் தொடர்ந்து நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கணும் அப்படின்னா நம்ம பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு organic fertilizer மாற்றி மாற்றி பயன்படுத்தணும். நீங்கள் வீட்டிலேயே காய்கறி கழிவுலேருந்து தயாரித்த கம்போஸ்ட் உரம் இருக்குது அப்படின்னா மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பயன்படுத்துங்க. உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வர்மி கம்போஸ்ட் கூட எடுத்துக்கலாம். சம்மங்கி விதை கிழங்கு நீங்கள் நடவு செய்யும் போது மண்கலவை ரெடி பண்ணும்போது தண்ணி தேங்காத மண்கலவை ரெடி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த செடி எப்போதுமே டைரெக்டாக சன்லைட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம தண்ணி விடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிகமாக தண்ணி விட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய விதை கிழங்குகள் அழுகி போயிடும். மேல் மண் காஞ்சிருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த செடிக்கு தண்ணி விடுங்க. தண்ணி ரொம்ப குறைவாக பயன்படுத்துங்க. செடி வச்சு ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு, ஆனால் பூக்கள் மட்டும் பூக்க மாட்டேங்குது, செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னா இந்த செடிக்கு இப்போ நீங்கள் potassium, phosphorus, calcium rich fertilizer பயன்படுத்துங்க. சம்மங்கி செடிகளில் தொடர்ந்து நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு இன்றைக்கி நான் பயன்படுத்தக்கூடிய homemade potassium rich fertilizer வாழைப்பழத்தோல் பவுடர். வாழைப்பழத்தோலில் பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம் இருக்கிறதுனால செடிகளில் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். செடி நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த fertilizer நல்ல மண்ணை கிளறி விட்டுட்டு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு ஸ்பூன் அளவுக்கு பயன்படுத்துங்க. எப்போதும் போலவே fertilizer கொடுத்ததுக்கப்புறம் செடிக்கு நல்லா நிறைய தண்ணி ஊற்றி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிங்கிள் பெட்டல் சம்மங்கி விதை கிழங்கு ஷேர் பண்ணுறதா ஆல்ரெடி ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம். நம்மக்கிட்ட கொஞ்சம் செல்ஃப் அட்ரஸ் கவரும் வந்திருக்கு. நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஷேர் பண்ண பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த fertilizer ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.